ஆர்கெஸ்ட்ரால கொஞ்ச நாள் பாடிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிஜேன்றதுனால இப்போ எங்கேயுமே ஆர்கெஸ்ட்ராங்கிறதே கிடையாது. பெரிய பெரிய டீம் மட்டும்தான் ஆர்கெஸ்ட்ரான்றதே பண்ணுறாங்க. மற்றபடி நம்ம மாதிரி சின்ன சின்னதாக கச்சேரி ஆரம்பிக்கிறவங்க யாருமே வந்துட்டு ஃபீல்டில் நிற்கிறது கிடையாது. அதுக்கான ரீசன் வந்து டிஜேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நானும் சாராவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கச்சேரியில் பாடின சாங்னு வந்து பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு சாங். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் நானும் சாராவும் பாடியிருப்போம். ரொம்ப ஹை பிச் ஒரு சாங் அந்த சாங். அந்த சாங்கே சாரா வந்துட்டு அப்போவே கிட்டத்தட்ட அதை எதுக்கு இதை இப்போ நான் சொல்கிறேன்னா, அப்போது அவள் ஃபோர்த்து படிக்கும்போது ஃபிஃப்த்து படிக்கும்போது அந்த சாங்கை என் கூட பேர் எடுத்து அதில் தான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. நிறைய ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் ஆனாங்க. நிறைய பேர் வந்து டேரெக்டாக பேசினாங்க சார் கிட்ட, ரொம்ப அழகாக பாடுறடா அப்படின்னாங்க. இதோ இதோ என் பல்லவி சாங் ஃபேவரட்டாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக அதை பாடுவோம்.
அக்கா அதே அதே மாதிரி நான் நான் அன்றைக்கி அன்றைக்கி வந்து நல்லா பாடிட்டேன்னா, அப்பா கூட நல்லா பாடினேன்னா எனக்கு அப்பா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனாலே நல்லா பாடணும் நல்லா பாடணும்னு இருப்பேன். லா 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 லா.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
வலையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குலு குலு தென்றல் காற்றில் வீசுது.
சில நேரம் சில சில சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்,
கொட்டட்டும் மேளம்தான் அங்கு காதல் தேரோட்டம்.
வலையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குலு குலு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சில சில சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
<laughs> ஒரு தடவை சொல்லியிருப்பாரு சார், இந்த மாதிரி எனக்கு வந்து எனக்கு முன்னாடியே தெரியும் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அந்த பெண் குழந்தை கண்டிப்பா பாட்டுல வந்து பயங்கர ஸ்பெஷலிஸ்டா இருக்கும் அப்படின்னு. எப்படி எவ்வளவு ஹோப் இருந்தது அவருக்கு?
எனக்கு இப்போ எனக்கு அதில் என்ன எப்படி அந்த ஹோப்புன்னா, நான் பாடுறேன். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ எனக்கு பேர் சிங்கர் கிடைக்கலங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். எனக்குன்னு ஒரு சிங்கர் கிடச்சி, எனக்கு இண்டிவிஜுவலாக ஒரு சிங்கர் கிடச்சிருந்தாங்கன்னா, இப்போ இவங்களே சிங்கராக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு க கச்சேரி அப்போவே ஆரம்பிச்சிருப்பேன், ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிட்ருப்பேன். ஏன்னா மியூசிக்கில் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. பேர் சிங்கர் கிடைக்கலங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் இருந்துக்கிட்டே இருந்தது. சப்போஸ் ஒரு பொம்பளை குழந்தை பிறந்ததுன்னா அவள் தான் நமக்கு பேர் சிங்கராக வரணும், அந்தளவுக்கு ட்ரெயின் அப் பண்ணிடுவேன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. உண்மையை சொல்லணும்னா அந்தளவுக்கு ட்ரெயின் அப் பண்ணிவிடுவேன். இப்போ சாரா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் பாடினது முதல் முதல்ல அவள் பாட ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா
அ கண்ணம்மா கண்ணம்மா டி இ சாரி இமான் சாரோட மூவில.
கண்ணம்மா கண்ணம்மா சாங், கண்ணம்மா கண்ணம்மா சாங் பாட ஆரம்பித்தான் குழந்தையில. அவள் கண்ணம்மா கண்ணம்மா சாங் பாடும்போது அவளோட எவ்வளோ தூரம் அவள் பாடுறாங்கிறது நம்மளால கெஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம பாட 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 நம்ம அவள் கூட சேர்ந்துட்டு தூக்கி வச்சுட்டு பாடிட்டே இருப்பேன், ஏதாவது ஒரு சாங் பாடிட்டே இருப்பேன். அவள் பாடும்போது இவளும் பார்த்துட்டே இருப்பாள், லிப் மூமெண்ட் பார்த்துட்டே இருப்பாள், அவளும் மைல்டாக பாட பாட ஆரம்பிப்பாள். இந்த பாட்டை வந்துட்டு நம்ம கொஞ்சம் தூரம் எடுத்தோம்னா அவள் அந்த கரெக்டாக அந்த எண்டிங் வரைக்கும் போகிறாளா, ஓகே அப்போ இதை வச்சு நம்ம ஓரளவுக்கு அவளை ட்ரெயின் அப் பண்ணிடலாங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் இவ்வளோ தூரம் பண்ணது. அவளை
ஆக்சுவலாக குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பொண்ணு தான் பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு தாட் இருந்துச்சு, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இருந்துச்சு.
ஓகே.
சாரா பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேர் டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். பொண்ணு பிறந்தா சாரா, சரண்யா ராஜா, சா ரா சாரா அப்படின்னு வச்சுருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பையன் பிறந்தா சரண் ராஜ்ன்னு வைக்கலான்னு இருந்தோம்.
ஓகே.
அப்படி தான் டிசைட் பண்ணி வச்சுருந்தோம்.
ம்.
ஸோ பொண்ணு பிறந்தோடனே ஓகே. நான் அப்புறம் ஜாதகம் ஒன்று பார்ப்பாங்கல்ல, ஜாதகம் பார்த்ததுல சாலை வைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. சாலை வரலாம், ஓகே நாங்கள் வச்சுருந்தோம் சாரா. அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் எழுதி கொடுக்க போகும்போது சாரா எழுதணும். அப்போது இவங்க சென்னையில் இருந்தாங்க, நான் திருவாரூரில் இருந்தேன் பாப்பா பிறந்தப்போ. அப்போ ஃபோன் பண்ணி சொன்னேன், ஸ்ருதி சேர்த்திக்கோ சர்னு, சாரா ஸ்ருதின்னு பேர் வைப்போம், கண்டிப்பாக அவள் பாடுவா,
பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கும்போது தான் ஸ்ருதின்றதே ஆட் பண்ணோம்.
சேர்த்தணும். அதுக்கப்புறம் சாரா வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக அவளை அவளே பாட ஆரம்பிச்சா. அவங்க சொன்ன மாதிரி பாட்டு கேட்டு சின்ன வயசுலேயே பாட்டெலாம் கேட்டால் ஆட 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 ஆரம்பிச்சிருவா, நின்றுக்கிட்டே அப்படி இந்த ஆடுறது.
அக்கா அதே மாரி எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பாடணும்னு ஆசை ஆசைப்பட்ட ஒரு சாங் என்ன தெரியுமா? உன்னாலே அந்த சாங் தான். நான் இந்த சாங் கேட்டு வந்து அப்புறம் தான் அப்பாட்ட சொன்னேன். அப்பா எனக்கு இந்த கண்ணம்மா சாங் அதுக்கப்புறம் சொல்லி
ஓகே. அந்த கண்ணம்மா சாங்கும் வந்து உன்னாலேயும் பாட முடியுமா?
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி, உன் கண்கள் நோரமே துளி, உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே, ஓ, ஓ, ஓ.
அக்கா பத்தி பேசுங்க. பயங்கர வாலா அக்கா எப்படி?
சும்மா நோண்டிக்கிட்டே இருப்பா, என்ன அடிச்சுட்டே இருப்பா.
அப்படியா? சரி, அக்கா super singer எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்தது? டிவில எல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியா இருந்ததா?
ஹாப்பியாக இருக்கும்.
சில டைம் தப்பா தான் பாடும்போது சொல்வியா, ஏய் தப்பா பாடுற இப்படி பாடணும் அப்படின்னு
ஆ, டிவியில் பார்க்கும்போது நிறைய வாட்டி.
சொல்வியா? என்ன பாட்டு தப்பா பாடிருக்கா இது வரைக்கும்?
ம், எல்லா பாட்டுமே சின்ன சின்ன.
எல்லா பாட்டுமே தப்பாக தான் பாடியிருக்கேன்.
தப்பு இருக்குமா? எங்களுக்காக ஏதாச்சும் உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு சாங் ஏதாச்சும் பாட முடியும்?
உன் பேரு தினக்கும் கோயிலானேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானேனா, பாக்கெட்டு ஓ ஹீரோ பேனானேனா, மனசார உன்னோட ஃபேனானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வாசாக ஊர சுத்தணும், வென்று வாசிச்சு கிராண்டா மறைஞ்சு கெட்டி மேலும் எங்கோ கேட்கணும், அடியா தேது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற நீலு, இனிமே நான் உன் ஆளு.
பிளான் ஏதாச்சும் இருக்கா அடுத்த சூப்பர் சிங்கர் ஜூனியர்ல அனுப்பணும் அந்த மாதிரி?
இருக்கு இருக்கு. அவ அவ- அவளும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ இந்த இப்போ super singer ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏறி பாடியிருக்கேன், ஆம், சாரா கூட நான் பாடியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போது ஆஷியும் வந்துட்டு ஒரு டைம் பாட விடலான்ற ஒரு திங்க் இருந்தது. ஆஷிகிட்ட கேட்டப்போ ஆஷி என்ன சொன்னா, இல்லை நான் வந்துட்டு இது தனியாக வரேன், நான் தனியாக வந்து பாடுறேன், நான் யார் கூடயும் சேர்ந்துலாம் பாட மாட்டேன், நான் தனியாக வந்து ஸ்டேஜில் அவளோட இண்டிவிஜுவலாக வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தா லாஸ்ட்.
சீசன் ஆ
ஆக்சுவலா அவங்க வந்து சீசன் லெவன்ல நான் போறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சின்னவங்க.
ஆ ஆ
ஆனா சாரா வந்துட்டு இல்லம்மா அவ நல்லா இன்னும் கத்துக்கிட்டு போகணும்.
இன்னும் ப்ராப்பராக கற்றுட்டு போகட்டும் அப்படின்ட்டு.
ஆக்சுவலா இப்ப சாரா பேசும்போதெல்லாம் தோணும், அவங்க அப்பா சொல்லுவாங்க பெர்ஃபெக்ஷன் இல்ல சாரா இது பத்தாது இது பத்தாது. ஏன்னா அடிக்கடி சாரா சொல்லுவா, அம்மா அப்பா கிட்ட நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை வாங்குறது தான், வாங்குறதுக்காக தான் நான் போராடுறேன் அப்படின்னு எப்பயுமே சொல்லுவா.
ஆ.
இப்ப இந்த வார்த்தை எனக்கு இப்ப ஆஷி சொல்லுவாளோன்னு தோணுது. அம்மா சாரா கிட்ட நான் அந்த வார்த்தை வாங்குறதுக்கு போராடுறமான்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
ஜட்ஜஸ் பத்தி சொல்லுங்க. So, எப்படி இருந்தது new panel of judges?
ஆ.
Imman சார்லாம் வந்திருந்தாரு இந்த வாட்டி, அதை பத்தி சொல்லுங்க.
ஆ. அ எனக்கு வந்து இ- இமான் சார் வந்து அவரோட மூவில எனக்கு அவர் அவர் பண்ணுற மூவில எனக்கு ஒரு இது கொடுத்தாரு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது சித்ராம்மா கூட பாட போகிறேன் பாடினேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி ம- மனோ சார் வந்து அவர் தான் வந்து எனக்கு வந்து அடு அஹ் இந்த மாதிரி ஃபோக் ஜோனல் சாங்கை எடுத்து பாடணும் அப்படின்னு அவரும் இமா இமான் சாரும் சேர்ந்து சொல்லியிருப்பாங்க எனக்கு. அண்ட் இமான் சார் வந்து ரொம்ப கைண்டாக எல்லாருக்கும் டெய்லி எப்ப ஷூட்டிங் நடக்குதோ அப்ப சாக்லேட் எல்லாருக்கும் குடுத்துருவாங்க.
இப்போ கெஸ்ட் எல்லாம் வருவாங்க நிறைய டைம் வந்து அ, அனு மேம்லாம் கெஸ்டா வந்திருக்காங்க. அவங்க உங்களை பத்தி ஒரு சி- நாங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டப்போ உங்களை பத்தி அவங்க ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. நீங்க அந்த ஆகாசத்துல பாடும்போது அவங்க அழகா சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோ பாத்திருக்கீங்களா?
ஆ பார்த்தேன்க்கா.
ஆ, என்ன எப்படி இருந்தது அப்போ?
அவங்க பாடுறது எனக்கு அவ்ளோ பிடிக்கும்க்கா. அவ அவங்க சொல்லும்போது எனக்கு அப்படி இருந்தது. அப்படியே மிதக்கிற மாரி இருந்தது. அ அது நல்லா ரொம்ப சந்தோஷமா நல்லா.
உண்மையை சொல்லணும்னா அனு மேம் சொல்லும்போது நானும் ரொம்ப ஹாப்பி. அதுதான், அதை விட என்ன இருக்கு, நம்ம அவ்வளோ ஏதோ ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டோம் சாரா அப்படின்ற ஒரு திருப்தி இருந்தது. அங்கே உள்ள மூணு ஜட்ஜஸ்மே நான் தனித்தனியாக சொல்ல விரும்பல, மூணு ஜட்ஜஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா சாரா வந்துட்டு நான் எப்படி எதிர்பார்க்குறேன்னா, ஒரு சின்ன மைனூட்டான விஷயம் தப்பாக இருந்தால் கூட அதை கரெக்ட் பண்ணி அவளை கொண்டு வரணுங்கிறத நான் எதிர்பார்ப்பேன். இமான் சாரை உண்மையை சொல்லணும்னா, இமான் சாரை எனக்கு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூர்ட் பர்சன்ற ஒரு அந்த பெரிய மனுஷர் மாதிரியே தெரியாது, ஒரு பேபி மாதிரியே தான் இருப்பார். அங்கேயும் பேபி மாதிரியே தான் சுற்றிட்டு இருப்பாரு, பேபி மாதிரியே தான் வருவார்,
அக்கா அதே மாரி அதே மாரி யாராச்சும் ஸ்டேஜ்ல அழுதாங்கன்னா உடனே ஓடி வந்துருவாங்க.
உடனே ஓடி வந்துருவாரு. அவரால் அங்கே உட்காரவே முடியாது. லைட்டாக கண்ணு கலங்கிட்டாங்கன்னா கூட நேரா வந்து அவர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு ஒரு ஹக் பண்ணிட்டு, அது பெரிய விஷயம்.
நாங்க பாப்பாக்கு ரெக்கார்டிங் சார் ஒரு அவரோட மியூசிக்ல சாரா பாடினதா பாடினாங்க இல்லையா, அப்போ நாங்கள் போயிருந்தோம். அப்போ என் பேரண்ட்ஸையும் உள்ள வர சொல்லியிருந்தாரு சார். ஸோ ரெக்கார்டிங்லாம் அவ்வளோ பொறுமையாக உட்காந்து சொல்லி கொடுத்து ரொம்ப பேஷண்ட்டாக சார். ஏன்னா இவங்க ரொம்ப வால் பண்ணாங்க, சேட்டை எல்லாம் பண்ணாங்க. அந்த நாலு பசங்களுமே சேட்டை பண்ணாங்க தான் அன்னைக்கு. அதெல்லாம் தாண்டி எல்லாம் முடிச்சுட்டு இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. நான் பேரண்ட்ஸுக்கும் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கும் கொடுத்தாரு சார்.
அப்படியா?
ஆமாம்,
நான் வந்த உடனே அக்கா இது கேள்வி கேட்டுட்டே இருங்க மறக்காதீங்கன்னு சொன்ன ஒரு கொஸ்டின்.
ஆமா.
ஸோ உங்களோட பெட் பத்தி, டைகர் டெய்ஸி கரெக்டா?
ஆமா, ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க.
நான் எனக்கு வந்து டாக்னா அப்படி பிடிக்கும்க்கா. உயிருக்கா எனக்கு டாக்னா அவ்ளோ பிடிக்கும். அ நான் வந்து அப்பா கிட்ட கே கடைசியா என்னோட டாக் வந்து, ஏன்னா நம்ப அடிக்கடி வெ வெளியில போறனால அதுக்கு ஃபுட்டு குடுக்கணும் அப்படின்றனால அத அத பார்த்துக்க முடியாதுன்றனால நாங்க ஊர்ல விட்டோம். அது விடும்போது நான் அழுதேன். அப்பா எப்படிப்பா அழுதேன்? சொல்லுங்க.
அது எப்படி சார் சொல்ல முடியும்?
<laughs>
எப்படி எழுதணும், நான் அழுத காட்ட முடியும்?
சொல்லுங்கப்பா, நான் எவ்ளோ கஷ்டப்பட்டுருக்கேன் தெரியுமா?
ஸ்கூல் பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா வந்து இந்த ஸ்கூல் டேஸ்ல இருக்காங்க, இப்போ நைன்த் போறாங்க. ஸோ இனிஷியலா இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்கூலிங் டைம், எயித்து நைன்த்லாம். ஸோ ஸ்கூல் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுச்சு?
ஸ்கூல் சப்போர்ட் இல்லைன்னா உண்மையிலேயே நாங்கள் உள்ள என்ட்ரி ஆயிருக்கவே முடியாது. அவ்வளோ சப்போர்ட் அவங்க. என்னென்னா இப்போ வரைக்கும் அவர் ஹெச்எம் சார் பேர் என்ன, அசோக் சார், அசோக் சார்ன்னு சொல்லிட்டு
ஸ்கூல் வந்துட்டு பெ பேட்டையில் இருக்குது. ஸோ அந்த ஸ்கூல் வந்துட்டு எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் தான் அங்கே ஜாயின் பண்ணோம். சாராக்கு பாடுறாங்கிறனால தான் எங்களுக்கு அங்கே சீட்டே கிடச்சிச்சு ஆக்சுவலாக. ஆமாம், பாடுவாளா, இதுக்கு சீட்டு தரேன் வாடா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு சார். ஆக்சுவலாக அங்கே சேர்ந்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக அங்கே போகும்போது இப் பாப்பா பாடுவான்னு தெரியும், ஆனால் அதை எப்படி கொண்டு போகணும்னு எங்களுக்கு தெரியல. ஸ்கூல் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
நிறைய ஸ்டேஜ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
ஸ்கூல் பேர் என்ன பாப்பா?
Chennai middle school.
எவ்வளோக்கு எவ்வளோக்கு சாராக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குதுக்கு, நல்ல ஒரு கமெண்ட்ஸ் இருந்தாலும் அதுக்கே வந்து சோஷியல் மீடியால நிறைய நெகட்டிவிட்டியும் இருக்கு. அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க? அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டியை தான் நான் வந்து அதிகமாக எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸில் தான் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும்.
சேம்க்கா, அதே மாதிரி.
பாசிட்டிவ்ங்கிறது பாசிட்டிவ்ங்கிறது வேறு, பாசிட்டிவ் எல்லாருமே சொல்கிறது தான். அதாவது நல்லா பாடும்போது நல்லா பாடுற நல்லா பாடுற நல்லா பாடுறேன்னு சொல்லுவாங்க. நல்லா பாடாதவங்க பாட, அதாவது மியூசிக் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு சிங்கர் வந்துட்டு ஒரு சின்ன இடத்துல மிஸ் பண்ணால் கூட அதை அக்யூரேட்டாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது வந்துட்டு ஒத்துக்கவே முடியாது. ஸோ அதை வந்துட்டு நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு எடுத்துக்கக்கூடாது. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்தாலும் அதை வந்துட்டு இப்போ நெகட்டிவ் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் சேர்ந்தது தான் வாழ்க்கைம்பாங்க. அதே மாதிரி நெகட்டிவ் பாசிட்டிவ் இது ரெண்டுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கணும். வேறு அப்போ தான் அடுத்த ஸ்டேஜில் நிற்க முடியும் நம்ம. சாரா வந்துட்டு நெகட்டிவ் பாசிட்டிவ் இது ரெண்டு பக்கமே போகிறதே கிடையாது அவங்க. அதாவது கமாண்ட் சைடு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சாரா வந்துட்டு பாடுறதையும் தாண்டி அவ என்னுடைய பேத்தி அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தவங்க மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன அது நீங்கள் இந்த ஷோவில் அவங்க பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு நான் நிறைய டைம் நம்பர் அனுப்பிச்சிட்டேன். உங்ககிட்ட ஒரு தடவை உன்னை தொட்டு பாத்திரக்கூடாதாடா பாப்பான்ற ஒரு ஏக்கம் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் கேள்விப்பட ரீசெண்டாக நீங்க வந்து பாட்டு எழுதவும் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
எனக்கு ரொம்ப பாட்டு எழுத ரொம்ப பிடிக்கும். அதான் நானாக ஒன்றா ஏதாவது டியூன் யோசிச்சுட்டே இருப்பேன். ஏதாவது போகும்போது வண்டியில் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கூட ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பேன். சடனாக தோணுச்சுன்னா அதை உடனே வந்துட்டு ரைட் பண்ணிட்டு அந்த டியூனையும் உடனே ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பேன். ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அங்கே போயிட்டு அந்த டியூனுக்கு என்ன லிரிக்ஸ் போடலாங்கிற மாதிரி வச்சுட்டு எழுதுவேன். அந்த மாதிரி எழுதுனது ஒரு டெத் சாங் மாதிரி ஒன்று. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய டெத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நிற்கும்போது சுச்சுவேஷன் அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் யோசிச்சு எழுதணும்னு தான் ஒரு சாங். எங்கோ போகிறார் என் அன்பே விண்ணை சேர்கிறார், ஏனோ தெய்வம் சதி செய்தது, எல்லை மீறும் விதியானது, நம்மை இன்று பிரிக்கின்றது, நாளும் நினைவுகள் மறையாதது, எங்கோ போகிறாய் என் அன்பே விண்ணை சேர்கிறாய். ஒன்றாய் சேர்ந்தோம் உலகை மறந்தோம், ஒருபோதும் நாம் பிரிந்ததில்லை, விதிதான் நம்மை பிரிக்கும் என்றே கனவில் கூட நினைக்கவில்லை, மீண்டும் தோள் சாய வாய்ப்பில்லையோ, அழுதே புரண்டாலும் பயனில்லையோ, நீதான் முழு எல்லையோ.
So thank you so much. எங்கள் நிறைய விஷயம் எங்ககிட்ட பேசி ஒரு ஜாலியான ஒரு ஃபன் டைம், ஒரு ஃபேமிலி டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நான் முடிக்கும்போது ஒரு செக்மெண்ட்டோட முடிக்கணும். அந்தாக்ஷரி தான் விளையாட போகிறோம், ஓகேவா?
என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். என் கழுத்து வரை
ஐ ஐல ஐல ஐ ஐல ஐல ஐ ஐல ஐல ஐ மேதும் பம்பிலா.
வரை ஐ ஆ லா
வா வா மஞ்சள் மலரே ஒன்னு தாத்தா கொஞ்சம் கிளியே, வைரமணி தேரினிலே ஒன்ன வச்சு நான் இழுப்பேன்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
ஏலே ஏலேலே, ஏலே ஏலேலே. ஒத்த பனை மரத்துல சத்த நரங்கன் வாடி நீ வாடி.
யாரோ யாராடி உன்னோட புருஷன். சா.
சந்திரனை தொட்டது யாராம் சாங்கா, சத்தியமாய் தொட்டது யார் நான் தானே, அடி நான் தானே.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை, விழியில் காரைந்து விட்டதோ அம்மம்மா விழியில் அழைத்து விட்டதோ. கவிதை தேடித் தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டுத் தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
இது முடிகிற மாதிரி தெரியல. அஹ் பாட்டு பாட்டு ஃபேமிலி இது, இது எப்பவுமே முடியாது.
<laughs>
கண்டிப்பா கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டிப்பா ஃபைனல்ஸ் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு ஹார்ட் ஃபெல்ட் ஒரு congratulations and all the best.
கண்டிப்பாக்கா.